அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். யாருக்குமே வாய்ப்புங்கிறது எப்போ வரும், எப்படி வரும், யார் மூலம் வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாதுங்க. ஆனால் அந்த வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடி நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இன்றைக்கி விதைக்கக்கூடிய விதை என்னென்னா, வாய்ப்பு வருமுன் நம்மளை தயார் செய்து கொள்வது தான். அமெரிக்காவில் 1950இல் லென்ஸ் பிரவுன் என்ற இளைஞன் படிக்காதவன். வீட்டுக்கு அருகிலுள்ள வானொலி நிலையத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு ஆர்வம் ரொம்ப அதிகம். ஒரு நாள் வானொலி நிலையத்திற்கு சென்று வேலை கேட்க யாரை அணுக வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அதற்குரிய அதிகாரியை சந்திக்கிறான். அந்த அதிகாரி கேட்கிறார், தம்பி, நீ படித்திருக்கிறாயா? இல்லை சார். உனக்கு வர்ணனை செய்ய தெரியுமா? தெரியாது சார். உனக்கு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க தெரியுமா? தெரியாது சார். அப்படி என்றால் உனக்கு இங்கு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார் அந்த அதிகாரி. ரொம்ப நன்றி ஐயா என்று பணிவோடு சொல்கிறான். பவ்யமாக திரும்பி சென்று விடுகிறான். மறுநாள் அதே இடம், அதே மேலாளர், அதே லென்ஸ் பிரவுன் அதே வேண்டுகோளை வைக்கிறார். ஐயா, வேலை ஏதும் உள்ளதா? அதே பதில் வருகிறது. அவனும் மாறாமல் அதே பவ்யத்துடன் நன்றி சொல்லி போகிறான். இப்படியே 3 நாட்கள் வேலை இல்லை என்று சொன்னபோதும் தொடர்ந்து விடாமல் கண்ணியத்தோடும் பவ்யத்தோடும் அவன் நன்றி சொல்லி போவதைக் கண்ட அந்த நிலைய அதிகாரி 4வது நாள், எனக்கு உணவு வரவில்லை, வாங்கி வர முடியுமா என்கிறார். உடனே ஓடி போய் வாங்கி வருகிறான் லென்ஸ் பிரவுன். அதன் பின் நிலையத்தில் இருக்கிற அனைவரின் தேவைகளையும் கவனிக்கிற எடுபிடி வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். ஒரு நாள் நிலைய அதிகாரி அவனை அழைத்து, தரையை கூட்டி பெருக்கும் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறாயா என்று கேட்கிறார். அவனுக்கு ஒரே சந்தோஷம். சரி சார் என்று சந்தோஷமாக வேலைக்கு சேருகிறான். வேலை என்ன, பெருக்கி கழுவுவதுதான். ஆனால் அவன் கூடுதலாக செய்தோ அங்கு என்ன நிகழ்ச்சிகளை எப்படி தயார் செய்கிறார்கள், வர்ணனையாளர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பவற்றையெல்லாம் உற்று கவனிக்கிறான். அதையெல்லாம் கவனித்தவன் தான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானித்துக் கொள்கிறான். அங்கு வர்ணனை செய்பவரில் ஒருவர் அன்று குடித்துவிட்டு நிதானம் தவறி வருகிறார். அவரால் மேடை ஏற முடியவில்லை. யாரை இப்போது மேடை ஏற்றுவது என்று நிலைய அதிகாரி பதறுகிறார்.
தயங்கி நம்பிக்கை இல்லாமல் கேட்கிறாள் லென்ஸ் பிரவுனிடம், தம்பி, உன்னால் ஏதாவது சமாளிக்க முடியுமா என்று. இவர் கேட்பார் என்று யூகித்து 5 நிமிடத்துக்கு முன்பே தன் வீட்டிற்கு போன் செய்து, அம்மா, வானொலிய பெட்டியை பாடவிட்டு கொண்டிரு, இன்று உன் மகனின் குரலை நீ கேட்டாலும் கேட்கக்கூடும் என்று சொல்லியிருந்தான் லென்ஸ் பிரவுன். லென்ஸ் பிரவுன் வர்ணனை செய்கிறார். இதற்கு முன் இப்படி ஒரு வர்ணனையை எவருமே கேட்டதில்லை என்பது போல் பிரமாதமாக செய்கிறார். அற்புதமான வர்ணனை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? வாய்ப்பு வருகிற வரை காத்திருப்பவர்கள் ஜெயிப்பதில்லை. வாய்ப்பு வருவதற்கு முன்பாகவே தயாரித்து வாய்ப்பு வருகிற போது அதை கவ்விக்கொள்கிறவன் தான் ஜெயிக்கிறார்கள். லென்ஸ் பிரவுன் வாய்ப்பு என்றைக்கும் வரும் என்று யோசிக்கவே இல்லைங்க. எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் நடப்பதை, வெற்றி பெற்று தருபவற்றை கவனித்து கொண்டு இருப்பவர்கள் மட்டும்தாங்க ஜெயிக்கிறாங்க. எவர் ஒருவர் பணிவாக தொடர்ந்து முயற்சி செய்கிறார்களோ அவரை எவராலும் உதாசீனப்படுத்தவே முடியாதுங்க. என்றைக்குமே பணிவது நிமிரதாங்க செய்யும். நாணலை எடுத்துக்கோங்க, எவ்வளவு காற்று எவ்வளவு அடித்தாலும் ஒடியவே ஒடியாது, பணிந்து தான் நிற்கும். ஆனால் அதுதாங்க நிமிர்ந்து நிற்கும். ஒன்று வேண்டுமானவென்றால் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்க வேண்டும். ஒரு முறை கொடுக்கவில்லை என்றால் இரண்டாவது முறை, கேலி பேசினாலும் மூன்றாவது முறை, அரசியல் செய்தாலும் நான்காவது முறை. எத்தனை முறையானால் என்ன, விடலாமா? ஜெயிப்பவர்கள் கணக்கு பார்ப்பதில்லை. இதுதான் வேண்டும் என்று உறுதியாக இருப்பவர்கள் எத்தனை முறை அவமானப்படுத்தப்பட்டாலும் புறக்கணிக்கப்பட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பவர்கள்தான் ஜெயிக்கின்றார்கள். வாழ்க்கையிலும் சரி, வேற எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி. இதுதாங்க இன்றைக்கி நம்ம பார்த்து கொண்ட, கேட்டுக்கொண்ட, விதைக்கக்கூடிய விதைங்க. வாய்ப்பு வருமுன் தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அதுதாங்க உண்மை. யார் என்ன சொன்னாலும், என்ன அவமானப்படுத்தினாலும், எவ்வளவு கேலி கிண்டல் செய்தாலும் அதில் காதில் வாங்காமல் இருந்தால் வாய்ப்பு வரும்பொழுது கவ்விக்கொள்ளலாம். இல்லை என்றால் மற்றவர்கள் கவ்விக்கொள்வார்கள். போட்டி நிறைந்த உலகம் அல்லவா? காதை திறந்து வைத்து கொள்ளுங்கள். வாய்ப்பு தேடி வரும்பொழுது பிடித்து கொள்ளுங்கள் இரண்டு கைகளால். கேலிக்கும் அவமானத்திற்கும் இழிவு சொற்களுக்கும் நீங்கள் காதை கொடுத்தீர்கள் என்றால் வாய்ப்புக்காக வாழ்க்கை முழுவதும் காத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். நாம் அவ்வாறு இருக்க மாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு விதையையும் விதைத்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.